ஐயோ ஏம்மா ரஜினி, உன்கிட்ட எப்படி இதை பத்தி பேச போறேன்னு தெரியலப்பா, பயமா இருக்குதே. இவனுக்கு எப்படி இப்படி ஒரு ஐடியா வந்தது, இப்படி ஒரு ஆசை வந்தது? சரி, அப்பார்ட்மெண்ட்ல இவ்வளவு பேர் இருக்கும்போது இந்த வேலைக்கு இவன் ஏன் என்ன சூஸ் பண்ணா? ஒரு வேளை இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம ரொம்ப நல்லா பார்ப்போம்னு நம்ம சொன்னோம்ல, அதனால அவனுக்கு அப்படி தோணிருச்சோ? அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு கடைசியில மாமா வாக்கிட்டான். ரஜினி, உன்கிட்ட இதை எப்படி ஆரம்பிப்பேன், எப்படி சொல்லுவேன்? நீ என்ன என்ன நினைப்ப? ஐயோ, நீ வேற என்னை அப்பான்னு சொல்லி இருக்கிற, இப்ப தப்பா முடிஞ்சிருமோன்னு பயமா இருக்குது. டேய் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரு, உன்னை இன்வெஸ்டிகேஷன் நான் பண்ணியிருக்கணும், பண்ணாம விட்டனே. பாப்போம், இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. அப்பா மாமா, மாமா அப்பா, அப்பாவா மாமாவா பாப்போம். ஐயோ, இப்படி புலம்பு விட்டு போயிட்டானே.
என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த பேச்சை நீ ஆரம்பிப்பேன்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்போ உனக்கு சம்மதம் தானம்மா?
எனக்கு சம்மதம் இல்ல. சம்மதமா இருந்தா நானே உன்கிட்ட சொல்லியிருப்பேன்லடா.
ஏம்மா சம்மதம் இல்ல? உனக்கு அவங்கள பிடிக்கும் தானே? உன் உயிரை கூட காப்பாத்திருக்காங்களே, மறந்துட்டியா?
என் உயிரை காப்பாத்துனாங்கிறதுக்காக நான் உயிரா வளர்த்த என் பிள்ளைய அவளுக்கு விட்டு கொடுத்துட முடியுமா?
அப்படி என்னம்மா நீ அவங்க கிட்ட குறைய கண்ட?
எந்த குறையுமே இல்லைங்கிறதுக்காக அவளுக்கு ஒன்ன கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
என்னம்மா சொல்ற?
இது அவளுக்கு ரெண்டாவது கல்யாணம், குழந்தை கூட இருக்கு.
அதுல என்னம்மா பிரச்சனை? நமக்கு பிடிச்சிருந்தா அதுல எந்த தப்புமே இல்ல. உண்மையிலேயே அதுல எந்த தப்புமே இல்லம்மா. கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்ல. அது மட்டும் இல்லாம அவங்க கணவனை இழந்தவங்க தானம்மா.
சட்டப்படி இது சரியா தப்பான்னு நான் பேச வரல. என் மனசாட்சிப்படி இது தப்பு. என் பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணமான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.